ஆகவே பிள்ளைகள், உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் கடந்த பகுதியிலே நாங்கள் 22 வினாக்களை பார்த்திருந்தோம். தொடர்ந்து நாங்கள் ஏனைய வினாக்களை இப்போது பார்க்க இருக்கின்றேன். ஆகவே நாங்கள் கடந்த வகுப்பிலே நாங்கள் இந்த திருக்கார்த்திகை விரதத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். ஆகவே அந்த திருக்கார்த்திகை விரதத்திலே இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் சொக்கப்பனை எரித்தல். சொக்கப்பனை எரித்தல் என்றால் நாங்கள் கன்னி வாழையை ஆலயத்து முன்பு நாட்டி அதிலே பனை ஓலை, தென்னோலை போன்ற ஓலைகளை சாத்தி அதிலே தீயை உண்டாக்கி அந்த தீயிலே நாங்கள் தீ ஒளியிலே நாங்கள் இறைவனை காண்பதாக கற்பனை செய்து கொள்வோம். அதைத்தான் நாங்கள் இங்கே சொக்கப்பனை எரித்தல் என்று சொல்கிறோம். இது இந்த திருக்கார்த்திகை விழாவிலே மிகவும் சிறப்பாக இடம்பெறுகிற ஒரு முக்கியமான நிகழ்வு. அதே மாதிரி அடுத்த வினாவை நாங்கள் பார்க்கலாம். தனக்கு வரும் துன்பங்களை தாங்கிக் கொள்வதும் பிறர் உயிர்களுக்கு துன்பம் செய்யாமையுமே தவம் என கூறியவர் திருவள்ளுவர். ஆகவே நாங்கள் பார்த்திருந்தோம் வாய்மையில், அதாவது மற்றவர்களுக்கு நாங்கள் தீங்கு விளைவிக்காத சொற்களை பேசுவோமாக இருந்தால் அதுதான் வாய்மை. ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இங்கே திருவள்ளுவர் மற்றவர்களுடைய துன்பங்களை நாங்கள் தாங்கிக் கொள்வதும் மற்றவர்களுக்கு நாங்கள் துன்பம் செய்யாமல் இருப்பதும் தான் வாய்மை, அது தவம் என்று சொல்லுகிறார். ஆகவே அந்த அடிப்படையிலே அடுத்த விடயமாக இருப்பது புரட்டாதி சனி விரதம். ஆகவே சனி பகவானுக்குரிய விரதங்களிலே பிள்ளைகள் மிகவும் சிறப்பானது புரட்டாதி சனி விரதம். இதை நாங்கள் புரட்டாதி மாதம் வருகின்ற ஒவ்வொரு சனிகள் தோறும் இந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். ஆகவே இந்த சனி பகவானுக்கு நாங்கள் பிடிக்கிற இந்த விரதத்திலே பல சிறப்பம்சங்கள் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் சனி பகவான் பிடிக்காதவர்கள் என்று சிறப்பிக்கப்படுகிறார்கள். அதிலும் அனுமானை 7.5 வினாடிகள் பிடித்ததாக சொல்லப்படுகிறது. மற்ற எல்லாரையும் சனி பகவான் பிடித்து ஒரு கலக்கொன்றை கலக்கினவர். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த சனி பகவானுடைய வாகனம் காகம். இவருக்கு விருப்பமான நைவேத்தியம் எள்ளுச்சாதம்.
நீல பட்டாடை, நீலமரப்பூ அணிந்து நாங்கள் அவரை வணங்குகிறோம். இந்த சனி பகவானுக்கு கருத்த துணியிலே எள்ளை கட்டி நல்லெண்ணெயில் வைத்து எரித்து அவரை நாங்கள் வழிபடுகிறோம். எள்ளு சாதம் அவருக்கு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. நீலப்பட்டாடை அணியப்படுகிறது. இவ்வாறாக சனி பகவானை வணங்குகிற ஒரு முறை இருக்கிறது. அன்றைய தினம் அந்த விரதத்தினை நாங்கள் அனுஷ்டித்து காகத்துக்கு உணவு விட்ட பின்தான் அந்த விரதத்தை நாங்கள் நிறைவு செய்து கொள்வது மரபாக இருக்கிறது. எங்களுடைய தமிழ் பாரம்பரியத்திலே காகத்துக்கு சோறு வைத்த பின்னர் நிறைவு செய்கிற விரதம் எதென்று கேட்டால் அது புரட்டாதி சனி விரதம். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த புரட்டாதி சனி விரதத்திலே வருகின்ற சில வினாக்களை நீங்கள் பார்த்தால், புரட்டாதி சனி விரதத்தின் பிரதான வழிபாட்டு முறை யாது என்று கேட்டால் அங்கே சொல்லப்படுகிறது, கருப்பு எள்ளை பொட்டலமாக கட்டி நல்லெண்ணெயை விட்டு எரித்து வழிபடுவது அவருக்குரிய சிறப்பான விரதமாக இருக்கிறது. அதே மாதிரி அவருடைய வாகனம் காகம், அவருக்கு விருப்பமான நிறம் நீலப்பட்டாடை அணிவிக்கிறோம், அணிந்து நாங்கள் அவரை வணங்குகிறோம். அது அவ்வாறு இருக்கின்ற போது அடுத்த விரதங்கள் இரண்டு விரதங்கள் இங்கே சிறப்பாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விரதம் பற்றி இங்கு வினா தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முருகனுக்குரிய விரதங்களிலே கந்த சஷ்டி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த கந்த சஷ்டி விரதம் ஐப்பசி மாத பிரதமை தேவுரை தொடக்கம் பிரதமை வளர்முறை ஈறாக சஷ்டி ஈறாக 6 நாட்கள் இந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். இந்த நாளிலே 6 நாட்கள் இவருக்கு விரதம் இருந்து 7வது நாள் பாரணை செய்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். இந்த காலத்திலே சிலர் உபவாசம் என்று சொல்லும் போகின்ற போது இவர்கள் எள்ளும் நீரும் அருந்தி இருப்பார்கள், சிலர் பாலும் பழத்தோடு இருப்பார்கள், சிலர் ஒருவேளை உணவுண்டு இருப்பார்கள். இது அவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். குறைந்தது 6 வருடங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பால் அதுக்கு சிறப்பு இருக்கிறது. இந்த காலத்திலே கந்த புராணம் பாடுவது மரபாக இருக்கிறது. இந்த கந்தபுராணம் பாடுகின்ற போதும் இந்த நாளிலே இறுதி நாள் சூரன் போர் இடம்பெறுவதும் ஒரு சிறப்பான நாளாக இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது.
எங்களிடம் இருக்கின்ற கோபம், பொறாமை, வஞ்சகம், சூது, வெகுளி போன்ற அசூர குணங்களை எல்லாம் நீக்குகின்ற ஒரு விரதமாக இது இருக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களுடைய நிலையினை இங்கே சூரன், சிங்கன், தாரகன் என்று சொல்லப்படுகின்ற மூன்று பேரையும் உருவகித்து அதனுடைய அழிவை சொல்லுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. என்னும் ஒரு வடிவேல் நாங்கள் சொன்னால், செய்யன்று மறைத்தலால், ஒருவன் செய்த உதவியை மறந்ததால் ஏற்பட்ட விளைவாக இது காணப்படுகிறது. ஆகவே அப்படியான இந்த கந்தசஷ்டி விரதத்தினுடைய சிறப்புகளை நாங்கள் பார்க்கின்ற போது அதிலே கந்தசஷ்டி விரதம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகிறது என்று பார்த்தால், ஐப்பசி மாத அமாவாசை அடுத்த பிரதமை முதல் வளர்புறை பிரதமை சஷ்டி ஈறாக 7 நாட்கள் 6 நாட்கள் இந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். 7வது நாள் பாரணை செய்து அந்த விரதத்தை நாங்கள் நிறைவு செய்கிறோம் பிள்ளைகள். ஆகவே இந்த கந்தசஷ்டி விரதம் முருகன் ஆலயங்களிலே சிறப்பாக இடம்பெறும். ஆனால் சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படுகின்ற மண்டூர் கந்தசுவாமி கோயிலிலே இந்த கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆனால் சூரன் போர் நடைபெறுவதில்லை. அங்கு கந்தபுராணம் படிக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக திருச்செந்தூர் புராணம் அங்கே படிக்கப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே முருகனாலயம் என்றால் கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படும், அங்கு கந்த புராணம் படிக்கப்படும். ஆனால் விதிவிலக்காக கிழக்கிலங்கையிலே இருக்கக்கூடிய திருப்படை கோயில்களிலே ஒன்றாகிய சின்ன கதிர்காமத்திலே சூரன் போர் இடம்பெறுவதில்லை. அங்கு கந்தசஷ்டி காலத்திலே கந்தபுராணம் படிக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக திருச்செந்தூர் புராணம் படிக்கப்படுகிறது பிள்ளைகள். இதையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த விரதத்தை நாங்கள் பார்க்கிறோம், விநாயகர் சஷ்டி விரதம். ஆகவே அந்த வினாக்களிலே நாங்கள் பார்த்தால் இது விநாயகருக்குரிய சிறப்பான விரதம். ஏனைய விரதங்களெல்லாம் ஒரு மாதத்திலேயே அந்த தொடர்பு இருக்கும். ஆனால் இந்த விநாயகர் சஷ்டி விரதம் மட்டும் கார்த்திகை மாத பிரதமை தொடக்கம் மார்கழி மாத பிரதமை சஷ்டி வரையான 21 நாட்கள் அந்த விரதத்தை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். இந்த விநாயகர் சஷ்டி காலத்திலே பரத பண்டிதருடைய பிள்ளையார் கதை படிக்கப்படுகிறது. எங்களுடைய சுன்னாகம் பரத பண்டிதரால் இயற்றப்பட்ட விரத மகிமை கூறுகின்ற பிள்ளையார் கதை இங்கு படிக்கப்படுகிறது இந்த நாளில்.
இந்த விரதத்தினை குறைந்தது நாங்கள் 21 வருடம் அனுஷ்டிக்கலாம், அல்லது போனால் குறைந்தது 7 வருடங்களாவது இந்த விநாயகர் விரதத்தினை நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த விநாயகர் சஷ்டி விரதத்தினை அனுஷ்டித்து பலர் பேறு பெற்றிருக்கிறார்கள் என்பதை எங்களுக்கு புராண கதைகள் எடுத்து கூறுகின்றது. இந்த காலத்திலே விநாயகருக்கு விருப்பமான எள்ளுருண்டை, மோதகம், அவல், கடலை போன்றவற்றை நைவேத்தியம் செய்து வழிபடுவதோடு பூசணிப்பூ, அருகம்பூ, புல்லு போன்றவற்றை கொண்டு அர்ச்சித்து வழிபடுவதும் இந்த விரதத்துக்கு சிறப்பான ஒன்றாக இருக்கிறது பிள்ளைகள். ஆகவே கந்தசஷ்டி விரதத்தில் விரதம் அனுஷ்டிக்கப்படுற காலம் எது எத்தனை என்று கேட்டால் அது 21 நாள் என்பதை இந்த வினா உங்களுக்கு காட்டி நிற்கிறது. அடுத்தது பாருங்கள், கந்தசஷ்டி விரதத்தினை அனுஷ்டிப்பதனால் கெடும் அசுர பண்புகளவை. நாங்கள் கந்தசஷ்டி விரதத்தினை அனுஷ்டித்தால் காமம், வெகுளி, ஈயாமை, மயக்கம், செருக்கு, பொறாமை என்கின்ற இந்த தீய குணங்கள் எல்லாம் எங்களை விட்டு நீங்கும். அதாவது ஆணவ மலத்தினுடைய வலிகெடுதலைத்தான் இந்த கந்தசஷ்டி விரதம் எங்களுக்கு உணர்த்தி நிற்கிறது. அதே போன்று நாங்கள் தொடர்ந்து நீங்கள் வினாவை பார்த்தீர்களாக இருந்தால், இந்த விநாயகர் சஷ்டி விரதத்தில் விநாயகருக்கு நிவேதிக்கும் பொருட்களவை நான் முன்னமே சொல்லியிருந்தேன். கடலை, அவல், மோதகம் அவருக்கு விருப்பமான நைவேத்தியம், எள்ளுருண்டை இது அவருக்கு விருப்பமான நைவேத்தியமாக சொல்லப்படுகிறது. அதே போன்று நாங்கள் அடுத்த விடயத்துக்கு நாங்கள் வருகிறோம், பண்டிகைகள். அப்ப நாங்கள் இதுவரை அங்கே விரதங்கள் பற்றிய சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம் பிள்ளைகள். அதிலே ஒவ்வொரு தெய்வங்களுக்கான சிறப்பான விரதங்களை பார்த்திருந்தோம். முருகனுக்கு கந்த சஷ்டி விரதத்தை பார்த்திருந்தோம், விநாயகருக்கு விநாயகர் சஷ்டி பார்த்திருந்தோம், சனி பகவானுக்கு புரட்டாதி சனி விரதத்தினை நாங்கள் பார்த்திருந்தோம், சக்திக்கு வரலட்சுமி விரதத்தினை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆகவே இந்த விரதங்களை எல்லாம் அனுஷ்டிப்பதனால் எங்களுக்கு என்ன பலன் பேறு கிட்டுகிறது என்பதையும் நீங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும், அதை ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த விரதத்தினை நாங்கள் அனுஷ்டிப்பதனால் எங்களுடைய உடல் உள ஆரோக்கியம் ஏற்படுகிறது, புல நடக்கம் ஏற்படுகிறது, மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது, இறை இன்பம், பக்தி உணர்வு, நினைத்த காரியங்கள் தித்திக்கின்றது, செல்வங்கள் கைகூடுகின்றது. இப்படியான எல்லா வகையான சிறப்புகளும் இந்த விரதங்களை நாங்கள் அனுஷ்டிப்பதனால் எங்களுக்கு கிட்டுகிறது பிள்ளைகள். ஆகவே அந்த விரதத்தினை கடைபிடிப்பதனால் கிட்டுகின்ற பயன்கள் நான்கினை குறிப்பிடுக என்றும் வினாக்கள் கடந்த காலங்களிலே அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதையும் நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த விரதங்களுக்கு அடுத்தபடியாக நாங்கள் பண்டிகைகளை பார்க்க இருக்கிறோம். அந்த பண்டிகைகளுக்குள் வருகின்ற சில வினாக்களை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே பண்டிகை என்பது நாங்கள் அறுசுவை உணர்வோடு மகிழ்ச்சியாக குதூகலமாக இறை உணர்வோடு கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு. அங்கே குதூகலம் இருக்கும், இறை உணர்வு இருக்கும் பண்டிகைகளிலே. ஆனால் விரதங்களிலே குதூகலத்தை விட இறை உணர்வு அங்கே மேலோங்கி நிற்கும். அதுதான் அந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு பிள்ளைகள். பண்டிகைகளுக்கும் விரதத்துக்கும் இடையிலான வேறுபாடு என்பது இதுதான். விரதம் என்பது நாங்கள் மனம்புற வழி போகாது நிற்றல் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் இறைவனை மெய்யன்போடு விதிப்படி வழிபட்டு இறை சிந்தனையோடு இருக்கிற காலமாக இருக்கும். ஆனால் பண்டிகை இறை உணர்வோடு குதூகலத்தையும் மகிழ்ச்சியையும் தருகின்ற ஒன்றாக இருக்கும். அங்கு அறுசுவை உணவுகளை நாங்கள் உட்கொள்வோம். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த தீபாவளி விரதம் பற்றிய கருத்துக்களை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இந்துக்கள் மத்தியிலே இரண்டு காலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. உத்தராயண காலம், தெட்சநாயன காலம். ஆகவே உத்தராயண காலம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது தை மாதம் தொடக்கம் ஆனி வரையான அந்த 6 மாதங்கள். தெட்சநாயன காலம் என்பது ஆடி தொடக்கம் மார்கழி வரையான 6 மாதங்கள். ஆகவே அந்த தெட்சநாய காலத்திலே வருகின்ற முதல் பண்டிகை ஆடிப்பிறப்பு. அந்த காலத்திலே வருகின்ற இன்னொரு பண்டிகை தான் இந்த தீபாவளி. ஆகவே தெட்சநாயன காலத்திலே வருகின்ற ஒரு பண்டிகை ஐப்பசி மாத சதுர்த்தசியிலே இந்த பண்டிகையை நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த தீபாவளி என்றால் தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடுதல். தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடுதல் என்பதுதான் பொருள். ஆனால் அந்த தீபாவளியினுடைய தத்துவம் என்ன என்றால், எங்களிடம் இருக்கின்ற அறியாமையை நீக்கி எங்கள்கிட்ட மெஞ்ஞான அறிவை ஊட்டுகின்ற ஒன்றாக இந்த பண்டிகை காணப்படுகிறது. அது தத்துவம். எங்கள்கிட்ட இருக்கின்ற அறியாமையை போக்கி மெஞ்ஞானத்தை ஏற்படுத்துகிறது இந்த தீபாவளி. ஆகவேதான் நாங்கள் தீபாவளி அன்று நாங்கள் நல்லெண்ணெய் வைத்து தோய்கிறோம், நீராடுகிறோம். ஏன் அந்த நல்லெண்ணெயை நாங்கள் வைக்கிறோம் என்றால், எங்களிடம் நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக அந்த கங்கரியத்தை நாங்கள் செய்கிறோம்.
அதே போன்று இந்த தீபாவளி என்று நாங்கள் புதிய ஆடைகளை நாங்கள் அணிகிறோம். அந்த புதிய ஆடைகள் எங்களுக்கு ஞானத்தை தருகின்றன. அரப்பு வைக்கிறோம், எங்களிடம் இருக்கின்ற தீய குணங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே இந்த தீபாவளி அன்று நாங்கள் இப்படியான நல்ல விடயங்களை முன்னெடுக்கிறோம். இந்த தீபாவளியோடு நரகாசூரன் தொடர்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தீபாவளியோடு அந்த புராண கதை எங்களுக்கு அதைத்தான் சொல்லுகிறது. தீபாவளி என்று இந்த நரகாசூரன் மக்களுக்கு ஏற்படுத்திய அந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி ஒளிபெற்ற நாளாக அந்த நாள் கொள்ளப்படுகிறது. நரகாசுரன் இறக்கின்ற தரவாயில் விஷ்ணு பரமாத்மாவை வேண்டினான், நான் இவ்வளவு நாளும் எங்களுடைய மக்களை எல்லாம் இருட்டிலே துன்பப்படுத்தி வைத்திருக்கிறேன், நான் இறக்கின்ற இந்த நாளை ஒளியேற்றி எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாட அருள்வாளிக்க வேண்டும் என்று வேண்டினான் என்று புராண கதை சொல்லுகிறது. ஆகவே அதன்படியிலே கொண்டாடப்படுவதுதான் இந்த தீபாவளி என்பதை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே போன்று பிள்ளைகள், இந்த தீபாவளி பண்டிகையோடு நாங்கள் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறோம், சித்திரை வருட பிறப்பை கொண்டாடுகிறோம், ஆடி பிறப்பு பண்டிகையை நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த பண்டிகைகள் எல்லாவற்றையும் நாங்கள் கொண்டாடுவதனால் எங்களுக்கு ஏற்படுகின்ற நன்மை என்ன என்று நாங்கள் பார்த்தால், இந்த இறை உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, மன மகிழ்ச்சியை தருகின்றது, சமூக ஒற்றுமையை அது எடுத்து காட்டுகிறது, ஐம்பொறி அடக்கங்களை எங்களுக்கு கற்றுத்தருகிறது. இந்த நாட்களிலே நாங்கள் மகிழ்ச்சியாக குதூகலமாக இருப்பதற்கு அது எங்களுக்கு வழி சமைத்து தருகிறது, அகப்புற தூய்மையை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இப்படியான பல நன்மைகளையும் இந்த பண்டிகைகள் எங்களுக்கு செய்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த தீபாவளி என்பதன் பொருள் யாது என்று நீங்கள் பார்த்தால், தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடுதல் தீபாவளி நாங்கள் முன்னரே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே போன்று இந்த பண்டிகைகளை கொண்டாடுவதனால் ஏற்படுகின்ற பயன்கள், நன்மைகள் உங்களுக்கு என்னத்தை அது சொல்லித் தருகிறது, என்ன நன்மையை பயக்கின்றது என்று பார்த்தால், இறை உணர்வை எங்களுக்கு ஊட்டுகிறது, நல்ல சிந்தனையை எங்களுக்கு தருகிறது, எங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் புனிதப்படுத்துகிறது, பகிர்ந்துண்ணும் பழக்கத்தை ஏற்படுத்துகிறது. நாங்கள் பண்டிகை என்றால் நிச்சயமாக உற்றார் உறவினர்கள் எங்களோடு கலந்து கொள்வார்கள், அல்லது நாங்கள் அவர்களோடு கலந்து கொண்டு நாங்கள் உண்ணுகின்ற உணவுகளை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் தருகின்ற உணவுகளை நாங்கள் உண்டு மகிழுகின்ற ஒரு சிறப்பான நாள்தான் அந்த பண்டிகை. இதைத்தான் நாங்கள் காலந்தோறும் எங்களுடைய இந்துக்கள் மத்தியிலே இந்த பண்டிகைகள் சிறப்பு பெறுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே அதனைத் தொடர்ந்து இங்கே அடுத்த வினா தொடுக்கப்படுகிறது. இந்த தீபாவளி விரதத்துடன் தொடர்புடைய அசூரன் யார்? அப்போ நான் ஏற்கனவே முன்னர் சொல்லியிருந்தேன், இந்த தீபாவளி பண்டிகையோடு தொடர்பட்ட ஒரு புராண கதை இருக்கிறது. அந்த கதையிலே வருகின்றவன் நரகாசூரன். ஆகவே இந்த வினாவுக்குரிய விடை நரகாசூரன். அதே போன்று பாருங்கள், தீபாவளியின் தத்துவம் யாது? தீபாவளி என்பதன் பொருள் வேறு, தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடுதல். ஆனால் தீபாவளியினுடைய தத்துவம் என்பது ஒவ்வொருவரும் ஞானமாகிய ஒளியை பெறுதல். அதுதான் நான் முன்னே சொன்னேன், எங்களிடம் இருக்கின்ற அறியாமையை நீக்கி மெஞ்ஞானமாகிய ஒளியை தருவது இந்த தீபாவளி. இதுதான் அதனுடைய தத்துவம். ஆகவே இவ்வாறாக பண்டிகைகளும் எங்களுடைய இந்து பாரம்பரியத்திலே இந்து மக்களிடையே சிறப்பு பெற்றிருப்பதும் அது மக்களுடைய வாழ்க்கையை வளம்படுத்துவதாகவும் அமைந்திருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக பார்க்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த வினாக்கள் வரிசையிலே திருநீற்றின் மறுவேர்கள் 4 தருக என்று கேட்டிருக்கிறார்கள். விபூதி, உருத்திராக்கம், திருவைந்தெழுத்து. இதை நாங்கள் சிவ சின்னங்கள் என்று அழைக்கிறோம். இறைவனை அடைந்து கொள்வதற்குரிய அல்லது இறைவனுடைய அடையாளமாக இருக்கக்கூடியவற்றை நாங்கள் சிவ சின்னங்கள் என்று சொல்கிறோம் பிள்ளைகள். ஆகவே அந்த வகையிலே இங்கு திருநீற்றின் மறுவேர்கள் 4 தருக என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே விபூதி மேலான செல்வத்தை தருவது. இது தூய பசுவினுடைய சாணத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த விபூதியை தீட்சை பெற்றவர்கள் தங்களுடைய உடல்களிலே 16 இடங்களிலே அதை திரிபுண்டரமாக அணிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது விபூதி அணியப்படுகின்ற முறைகள் இரண்டு இருக்கிறது. உத்தூளனம், திரிபுண்டரம். உத்தூளனம் என்பது பரவி பூசுதல், திரிபுண்டரம் என்பது மூன்று குறிகளாக பூசுவது. இந்த விபூதியை வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ நின்று நிலத்திலே சிந்தாதபடி சிவ சிவ என்று சொல்லி அந்த விபூதியை நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். அந்த விபூதிக்கு பல நாமங்கள், பெயர்கள் சொல்லப்படுகிறது. திருநீற்றுக்கு விபூதி, பசிதம், ரட்சை, சாரம், பஸ்மம், இப்படி இந்த விபூதிக்கு மறு பெயர்கள் இருக்கின்றன. இதற்கு ஒவ்வொரு தத்துவங்களும் இருக்கின்றது பிள்ளைகள். பசிதம் ஒளியை கொடுப்பது. பசிதம் என்றால் ஒளியை கொடுப்பது. ரட்சை பாதுகாப்பது, எங்களை ரட்சிப்பது. அதான் நாங்கள் வெளியிலே செல்லுகின்ற போது வீட்டிலே சொல்வார்கள், விபூதியை அணிந்து செல், பயப்பட மாட்டாய். ஆகவே எங்களை பாதுகாப்பது விபூதி, அதனால் அதற்கு ஒரு பெயர் ரட்சை. சாரம் மும்மலங்களிலிருந்து விடுபடுதல். ஆணவம், கன்மம், மாய என்று சொல்லப்படுகின்ற மூன்று மலங்களிலிருந்து விடுபடுதல். பஸ்மம் நாங்கள் செய்த பாவங்களை போக்க வல்லது. அந்த விபூதியை நீங்கள் தரித்தால் நீங்கள் செய்த பாவங்களை போக்க வல்லது பிள்ளைகள் இது. அதனால் அதற்கு ஒரு பெயர் பஸ்மம். ஆகவே இந்த விபூதிக்கு பசிதம், ரட்சை, சாரம், பஸ்மம் என்று நல்ல அழகிய பெயர்களையும் வைத்து அதனோடு இணைந்த வகையிலே அதனுடைய விளக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். இந்த விபூதியினுடைய சிறப்பை ஔவையார் நீரில்லா நெற்றி பால் என்று சொல்லி விபூதியுடைய பெருமைப்படுத்தி இருக்கின்றார். திருஞான சம்பந்தர் தமது திருநீற்று பதிகத்திலே மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, ராவணன் மேலது நீரு என்று கூறி அவர் திருநீற்று பதிகத்திலே பாடியிருக்கிறார். ஆகவே திருநீற்றினுடைய சிறப்பை நாங்கள் ஔவையார் ஊடாகவும் இந்த திருஞான சம்பந்தருடைய திருநீற்று பதிகத்தின் ஊடாகவும் பிள்ளைகள் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆக இந்த விபூதியிலே நாங்கள் அணியப்படுகின்ற முறை நான் முன்னர் சொன்னது போல உத்தூளனம் பரவி பூசுதல்.
திரிபுண்டரம் 3 குறிகளாக பூசுதல். எங்களுடைய உடலிலே நாங்கள் 16 இடங்களிலே அந்த விபூதியை நாங்கள் பூசிக்கொள்ள வேண்டும். தீட்சை பெற்றவர்கள் நிச்சயமாக சந்தியாவந்தனத்திலே நாங்கள் 16 இடங்களிலே அதனை தரித்து கொள்ள வேண்டும். அதுதான் நாங்கள் விபூதி அணியப்படுகின்ற முறை. அந்த விபூதியினை தொடர்ந்து சிவசின்னங்களிலே உருத்திராக்கம் பற்றிய வினா இங்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக பிள்ளைகள், உருத்திராக்கம் என்பது உருத்திரன் சக அங்கம், உருத்திரனுடைய கண் என்பது பொருள். இந்த உருத்திராக்கம் 32 மணிகளை கொண்டது. உருத்திராக்கம் 32 மணிகளை கொண்டது. அதிலே அந்த 32 மணிகளும் 28 வேதங்களையும் 4 வேதங்களையும் 28 ஆகமத்தையும் குறித்து நிற்கிறது. இந்த உருத்திராக்க மாலை 16 முகங்களை கொண்டது. கபிலம், பொன் போன்ற பொருட்களை கொண்டு அந்த உருத்திராக்கம் ஆக்கப்படுகிறது. செபம் சொல்லுகின்ற போது நாங்கள் 108 மணிகள் கொண்ட அல்லது 54 மணிகள் கொண்ட உருத்திராக்கத்தினை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் பூசை வழிபாட்டின் போது, செபத்தின் போது, இறை வழிபாட்டின் போது இந்த உருத்திராக்கத்தை நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஆக உருத்திராக்கம் என்பதனை எதனை நினைவூட்டுகிறது என்று இங்கே வினா தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் முன்னர் சொல்லிவிட்டேன், உருத்திரன் சக அங்கம், உருத்திரனுடைய கண் என பொருள்படும். அசுரர்கள் தேவர்களுக்கு துன்பம் விளைவித்த போது, தேவர்கள் சிவனிடம் முறையிட்ட போது சிவனுடைய கண்களிலே இருந்து வழிந்த கண்ணீர் துளிகள் தான் இந்த உருத்திராக்கம் தான் அதனுடைய வரலாறு பிள்ளைகள். அதே போன்று பாருங்கள், உருத்திராக்கத்திலே காணப்படுகின்ற நிறங்கள் பொன்னிறம், கருநிறம், கபிலம் என்ற அடிப்படையிலே அதை சொல்லப்படுகிறது. அதே போன்று அந்த உருத்திராக்கத்தினை நாங்கள் பயன்படுத்துகின்ற வேளை எப்போது நாங்கள் அதனை பயன்படுத்துகிறோம் என்று நாங்கள் பார்த்தால், நாங்கள் பூசை வழிபாடு செபத்தின் போது நாங்கள் 32 மணி அணிந்த உருத்திராக்கத்தை பயன்படுத்துவதில்லை. 108 மணிகள், 54 மணிகள் கொண்ட மந்திரத்தை தான், அந்த மணிகள் கொண்டவற்றைத்தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் பிள்ளைகள். ஏனென்று சொன்னால் நாங்கள் அஷ்ட மந்திரங்களை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று ஒவ்வொரு தரம் சொல்லுகின்ற போதும் ஒவ்வொரு மணிகளை நாங்கள் தட்டி கொண்டிருக்க வேண்டும். அதற்காக நாங்கள் 108 மணிகள் கொண்டது அல்லது 54 மணிகள் கொண்டதாக அந்த உருத்திராக்கத்தை நாங்கள் அணிந்து கொள்கிறோம்.
அதே போன்று அந்த உருத்திராக்கம் வருகின்ற அகத்தே அணிகின்ற சின்னம் அவை என்று அங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. சிவ சின்னங்களில் அகம், நாங்கள் மந்திரத்தை உச்சரிப்பது அகம், புறம் விபூதி உருத்திராக்கம் எங்களுடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய வகையிலே அந்த இரண்டையும் நாங்கள் அணிகிறோம். அதனால் அதனை புற சின்னமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பிள்ளைகள், இந்த உருத்திராக்க மாலையை தொடர்ந்து உங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது பஞ்சாட்சர மந்திரம். மந்திரம் என்பது நினைப்பதை காப்பது. இந்த மந்திரம் சூக்கும பஞ்சாட்சரம் என்றும் தூல பஞ்சாட்சரம் என்றும் இரண்டு இருக்கிறது. இதிலே சூக்கும பஞ்சாட்சரம் என்பது மறுமையிலே நன்மை வேண்டி நாங்கள் அந்த மந்திரத்தை சொல்வது சிவாய நமக. இன்மையிலே நாங்கள் நன்மை வேண்டி சொல்வது தூல பஞ்சாட்சரம் நமசிவாய. ஆகவே மந்திரம் என்பது எங்களை நினைப்பவர்களை காப்பது. ஆகவே அந்த அடிப்படையிலே தான் அகத்தே அணியும் சிவசின்னமாக கொள்ளப்படுவது பஞ்சாட்சரம் சொல்லப்படுது. தூல பஞ்சாட்சரம் சூக்கும பஞ்சாட்சரம் என்பவற்றினை தருக. அதற்காகத்தான் நாங்கள் பார்த்திருந்தோம். தூல பஞ்சாட்சரம் நமசிவாய, சூக்கும பஞ்சாட்சரம் சிவாய நமக. இந்த சிவாய நமக மறுபுறப்பிலே நன்மையை தரும், நமசிவாய இந்த பிறப்பிலே எங்களுக்கு நன்மையை தரும். பிள்ளைகள், அன்பான மாணவ செல்வங்களே, இவ்வளவு நேரமும் நாங்கள் இந்த 40 வினாக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த 40 வினாக்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து அதனோடு சேர்ந்த வகையிலே இன்னும் பல வினாக்களை நீங்கள் அதோடு ஒன்றிணைத்து பயிற்சி எடுக்கின்ற போது இதிலே ஒரு சிறப்பு தேர்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான இந்த வாய்ப்பினை தந்த எங்களுடைய கல்வி அமைச்சினுடைய சமயம் மற்றும் விழுமிய கல்வியினருக்கு இந்த இடத்திலே நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து உங்களிடம் இன்னொரு சந்தர்ப்பத்திலே நான் சந்திப்பேன் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.